அவரின் வெற்றிடத்தை இவர்கள் வெட்டுப்பட்ட அவரோட உடல் எந்த விதத்திலும் நிரப்ப முடியாது என்பதைத்தான் எனக்கு காண்பிக்கிறது. அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இதில் அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே அதிகாரிகள் ஏன் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் கேட்கிறேன். தமிழகத்தில் போலி சரக்குகளும் அதிகரித்து விட்டது, போலி சரண்டர்களும் அதிகரித்து விட்டது. ஆளும் கட்சியையும் முதலமைச்சரையும் முதலமைச்சரின் மகனையும் சாடி இருக்கிறார். நம்மை அந்த கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள். நாம் அதில் சேர்க்க மாட்டோம், சேர மாட்டோம் என்று சொல்கிறார். ஆக அரசியல் பின்புலம் இருக்கிறது, அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே ஏன் அதிகாரிகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. முதல்வர் இனிமேலும் தூங்குவதில் அர்த்தமில்லை என்பது எனது கருத்து. கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டோம், இங்கே வந்து என்னன்னு கேட்க மாட்டோம், உடனே செயலில் இறங்குனாராம், நான் மற்றவங்க அவங்களே வந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம். இதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. மிக ஒரு சோகமான சூழ்நிலையில் நம் தமிழகமே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடசென்னை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இழப்பு சிந்தித்து கூட பார்க்க முடியாத ஒன்று. அவரின் வெற்றிடத்தை இவர்கள் வெட்டுப்பட்ட அவரோட உடல் எந்த விதத்திலும் நிரப்ப முடியாது என்பதைத்தான் எனக்கு காண்பிக்கிறது. மிகுந்த மனவேதனையாக இருக்கிறது. தமிழகத்தில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? அரசியல் கொலைகள் அதிகரித்து விட்டது. இந்த வடசென்னையில் இன்று பல அரசியல் கட்சி தலைவர்கள் கூட தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பல குற்றவாளிகள் கூலிப்படைகளை வைத்து கொலை செய்வது, அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இதில் அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே அதிகாரிகள் ஏன் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் கேட்கிறேன். யார் தீர்மானம் செய்வது, யார் தீர்ப்பு கூறுவது? தமிழகத்தில் போலி சரக்குகளும் அதிகரித்து விட்டது, போலி சரண்டர்களும் அதிகரித்து விட்டது. போலி சரக்கு, போலி சரண்டர். இன்று உண்மையான குற்றவாளிகள் பிடிபடவில்லை. மிகவும் பலம் வாய்ந்த குற்றவாளிகள் சிறையில் இருந்தே குற்றத்தை செய்பவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். இதற்கு அரசு ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. இது திராவிட மாடலா, தினம் ஒரு கொலை மாடலா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நியாயம் கிடைக்க வேண்டும். சாதாரண பெண் என்னிடம் வந்து சொல்கிறார், ஒரு ஏழை தாய் வந்து என்ன சொல்கிறார், குற்றவாளியில இவங்க கண்டுபிடிக்கலாமா, சரண்டர் ஆனவங்க எல்லாம் குற்றவாளி கிடையாது. நான் சொல்லலை, இப்ப என் முன்னால ஒரு ஏழை தாய் வந்து சொல்லிவிட்டு செல்கிறார். ஆக இது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. இல்ல, சிபிஐ விசாரணை நிச்சயம் தேவை.
ஏனென்றால் தனது கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் கொலை செய்யப்பட்டார். அதற்கு இன்னும் குற்றம் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. நேற்று முன்தினம் அதிமுகவை சார்ந்தவர், அதற்கப்புறம் விசிகாவை சார்ந்தவர், இன்று பாமகவை சார்ந்தவர் வெட்டி இந்த ஜிப்மரில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். ஆக அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதி சொற்பொழிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆளும் கட்சியையும் முதலமைச்சரையும் முதலமைச்சரின் மகனையும் சாடி இருக்கிறார். நம்மை அந்த கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள். நாம் அதில் சேர்க்க மாட்டோம், சேர மாட்டோம் என்று சொல்கிறார். ஆக அரசியல் பின்புலம் இருக்கிறது. அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே ஏன் அதிகாரிகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இது வடசென்னை, முதலமைச்சரின் தொகுதியும் இந்த வடசென்னைக்குள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த வடசென்னை பல அராஜகத்திற்கும் பல குற்றங்களுக்கும் புகலிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. புகலிடம் கொடுத்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பல ஏழைகளுக்கு புகலிடம் கொடுத்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஆக இது உடனே விசாரிக்கப்பட வேண்டும். முதல்வர் இனிமேலும் தூங்குவதில் அர்த்தமில்லை என்பது எனது கருத்து. கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டோம், இங்க வந்து என்னன்னு கேட்க மாட்டோம். உடனே செயல்ல இறங்குனாராம், நான் மத்தவங்க அவங்களே வந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம். இதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். இதுதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும் தமிழகத்தில் அரசியல் கொலை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த மன வருத்தத்தோடு நான் பேசுகிறேன்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பாத்து பாத்து பாத்துமா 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 பாத்து.
எங்க தலைவர் எங்க தலைவர் வர வேண்டும். இவன் அரசு மரியாதை இல்லைன்றாங்கம்மா. என் ஒரு மாநில தலைவர்மா, என் தலைவர், என் தலைவர் செய்ய மாட்டேன்.
அண்ணன் கூட இருந்தது அண்ணன் மட்டும்தான்.
தமிழகத்தினுடைய bsp தேசிய கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு armstrong அவர்கள் நேற்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டிருப்பது தமிழகத்திலே மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது ஏற்க முடியாத செய்தி. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சில மாதங்களாகவே சீர்குலைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏற்கனவே திருட்டு, கொள்ளை, செயின் பறிப்பு, டாஸ்மாக், விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், போதைப்பொருள் என்று ஒருபுறம் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்போது, இன்றைக்கு ஒரு கும்பல் ஒரு தேசிய தலைவரை வெட்டி கொல்லக்கூடிய தைரியம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் மிகப்பெரிய தலைகுனியாகவே தமிழகத்திற்கு இருக்கிறது. தமிழக அரசு இது போன்ற செயல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் எங்கும் யாருக்கும் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியது காவல்துறை அரசனுடைய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை அவர்கள் சரிவர செய்யவில்லை என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு. இறந்த தலைவருடைய தன்னுடைய கட்சியினுடைய உயர்பணிக்கு அந்த கட்சியினுடைய அகில இந்திய தலைவரே நேரடியாக வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். ஏன், எப்படி, எதற்காக நடந்தது, யார் உண்மை குற்றவாளிகள் என்பது ஒரு காலக்கெடுவுக்குள் வெளிவர வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. மேலும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அகில இந்திய அளவில் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி என்று பல கட்சிகள் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து உண்மை நிலை வெளிவர வேண்டும், சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். இறந்த bsp தமிழகத்தினுடைய தலைவர் armstrong அவர்களது குடும்பத்தாருக்கும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் வழக்கறிஞர் செக்குலர் அருண்குமார். இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக மத்திய அமைச்சராக இருக்கின்ற திரு ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் சார்பாக நண்பர் திரு ரா armstrong அவர்களுடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது armstrong அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக நண்பர். அவருடைய அண்ணன் வீரராஜன் சிண்டிகேட் வங்கியில் ஆபீசராக பணிபுரிந்திருந்தார். என்னுடைய சீனியர் ஆபீசர் அவர். அப்பொழுதிலிருந்து armstrong அவர்களையும் நன்கு தெரியும், அவர் குடும்பத்தினர் நன்கு தெரியும். அவருடைய திருமணத்திற்கு நான் சென்றிருக்கின்றேன். பிற பல்வேறு குடும்ப சூழ்நிலை காரணமாக காலதாமதமாக திருமணம் ஏற்பட்டது. இப்போது ஒரு வயது குழந்தை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு பெ- பெரிய தலைவராக திரு armstrong அவர்கள் மிகப்பெரிய ஒரு நிலையில் அரசியலில் ஒரு நல்ல பணி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சமயத்தில் இப்போ சமூக பணி மட்டுமல்ல, அரசியல் பணியும் செய்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இத்தகைய அகால மரணம் அடைந்திருப்பது அனைவருக்கும் மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் இந்த ஒரு துயரமான சம்பவத்தை கேட்டு திரு மாயாவதி அவர்கள் இன்று காலை வந்து தன்னுடைய இரங்கலை தெரிவித்து சென்றிருக்கின்றார். உள்ளபடியே சொல்ல வேண்டுமென்றால் இது போன்ற வன்முறைகள் நமது தமிழகத்தில் நடைபெறக்கூடாது, இந்தியாவிலும் நடைபெறக்கூடாது. இதற்கு காரணமாக இருக்கின்ற அந்த வீச்சருவாள் கல்ச்சர் எல்லாம் விட்டுவிட வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், முப்பது வயது உடைய முப்பது வயது வரை உள்ள இளைஞர்கள் வன்முறைகளில் ஈடுபடக்கூடாது. அவருடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு நல்ல வழி ப- படுத்த வேண்டும். இது போன்ற வன்முறை செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இதை வீச்சருவாள்கள் எல்லாம் த தடை செய்ய வேண்டும். அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். வீச்சருவாள்கள் உற்பத்தியை செய்யக்கூடாது, அது யாரும் பயன்படுத்தக்கூடாது. இப்பொழுது த தமிழகம் வந்து அமைதி பூங்கா என்று சொல்வார்கள், சென்னையும் ஒரு அமைதியான ந- நகரம் என்று சொல்வார்கள். இது போன்ற சம்பவங்களால் முக்கியமாக தலித் தலைவர்கள், தலித்தருடைய ஒரு பாதுகாவலாக இருக்கவர்கள் இருப்பவர்கள் எல்லாம் இப்படி படுகொலை செய்யப்படுவது மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறது. வருங்காலத்தில் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு வலிமையான சமுதாயத்தை உருவாக்க முடியாமல் போய்விடுகிறது. ஒட்டுமொத்த சமுதாயம் தமிழகத்தில் அமைதியாக வாழ வேண்டும். ஜாதி மத வேற்றுமைகளை கடந்து ஒற்று ஒருவருக்கு ஒருவர் அன்புடனும் பாசத்துடன் வாழ வேண்டும். அந்த சூழ்நிலை இப்படி ஒருவருக்கு ஒருவர் விதோ விரோத போக்கை கடைபிடிக்க கூடாது. இப்போ துப்பாக்கி கலாச்சாரமும் வீச்சருவா கலாச்சாரத்தை எல்லாம் மறக்க வேண்டும். இளைஞர்கள் இது போன்ற செயல்களில் வருங்காலத்தில் ஈடுபடக்கூடாது என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்திய குடியரசுக் கட்சி தேசிய தலைவர் மத்திய அமைச்சராக இருக்கின்றார். சமூக நீதித்துறை அமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் சார்பாகவும் இந்திய குடியரசுக் கட்சி சார்பாகவும் வழக்கறிஞர் என்ற முறையில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பாகவும் இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடு. பேசலாமாப்பா? அனைவருக்கும்.